ஒவ்வொரு வில்லிசை கலைஞர்களும் ஒவ்வொரு வழியாக படித்திருக்கலாம்.
படித்திருக்கலாம்.
அதாவது நாமளுக்கும் மேலாக கலை கற்ற கலைஞர்கள் வந்து ஐயாவுடைய வரலாறை வில்லிசையாக படித்திருக்கலாம்.
ஆமா. ஆமா, அதை தாங்களும் கேட்டிருக்கலாம்.
ஆகையினால் நாங்கள் படிக்கக்கூடிய கதையில் கதை குற்றம், பொருள் குற்றம், இசை குற்றம், பக்கத்தில் மேலதாள குற்றங்கள், அது மட்டும் இல்லம்மா, கதை படிக்கும் போது முன் சொல்லை பின் சொல்லாகவோ, பின் சொல்லை முன் சொல்லாகவோ.
ஆமா, படிக்கக்கூடிய கதையில் கதை குற்றம், பொருள் குற்றம், இசை குற்றம், மேலதாள குற்றங்கள். வேற என்னய்யா? ஆமா, பின் சொல்லாகவோ. நல்லா இருக்கியா உன் கதை?
என்னம்மா?
முன்னாடி உள்ளதை பின்னாடியும் பின்னாடி உள்ளதை முன்னாடியும் மாத்தி மாத்தி சொல்லத்தான் நாங்க ராமர் முருகேசன் வேணும்னு கூட்டி கொண்டாந்து வச்சிருக்கோம்.
ஏம்மா அப்படி இல்லம்மா, பக்கத்துல அரியகுளத்துல போன மாசம் தான் கொடை நடந்துச்சான்.
வேற எப்படி ஐயா? ஆமா,
பெரிய பெரிய புலவர்லாம் வந்து அடிச்சுட்டு போயிருக்காங்க.
அது எந்த ஐயா பெரிய புலவர்னா என்னையில இருந்து ரெண்டு மடங்கு இருப்பாங்களா?
அவ்வளவு பெருசு இருந்தா புலவரை கூப்பிட மாட்டாங்க.
ஓ, அப்படி சொல்லு, அது கரெக்ட் தான்.
ஆனால் அவங்க ஒரு வழியா வில்லிசையை படித்திருக்கலாம், நாங்க ஒரு வழியா படிக்கலாம்.
ஆமா, படித்திருக்கலாம், படிக்கலாம்.
ஆகையினால் எந்த விதமான குற்றமுறைகள் இருந்தாலும் நீங்கள் பெற்றெடுத்த குழந்தை ஒரு சிறு தவறு செய்தால் அந்த குழந்தையை எப்படி இந்த ஆலமரத்துல கெட்டி வச்சு வெளு வெளு வெளுன்னு வெளுப்பீங்களோ அதே மாதிரி.
ஆமா, குற்றங்குறைகள் இருந்தாலும். ஆமா, தவறு செய்தால் குழந்தையை ஆமா ஆமா, ஆனால்
ஆனால் எங்க ஆறு பேர்ல என்ன மட்டும் விட்டுருங்க, மீதி அஞ்சு பேரையும் இந்த ஆலமரத்துல கெட்டி வச்சு தொள்ளிய உரிச்சிருங்க.
ஆமா, நான் என்னையா பாவம் பண்ண உனக்கு?
என்னம்மா என்ன?
அது சரிதான், உட்காருங்க.
ஆகையினால் எந்த விதமான குற்றமுறைகள் இருந்தால்
ஆமா, குற்றங்குறைகள் இருந்தாலும்
நீங்கள் பெற்றெடுத்த குழந்தை ஒரு சிறு தவறு செய்தால் அந்த குழந்தையை எவ்வாறு மன்னித்து பிழைபொறுத்து ஆதரிப்பீர்களோ அதே தன்மை போலாக எங்களை ஆதரிக்கும்படி இரு கரமெடுத்து வணங்கி கதைக்கு வருவோம்.
ஆ சிறு தவறு செய்தால் ஆதரிப்பீர்களோ ஆ தன்மை போலாக வணங்கி. ஆமா, நேரத்தை உழப்புவீங்கள.
ஆகையினால் அதாவது இந்த உலகமானது ஒரே உருண்டையா சுற்றிக்கிட்டே இருக்கு.
ஆமா ஆமா, ஆ சுத்திக்கிட்டே இருக்கு.
அப்படி சுற்றி கொண்டு இருக்கும் போது பூமிக்குள்ள இருந்து என் தாயாகப்பட்ட பார்வதியால் தோன்றினார்.
இருக்கும்போது தோன்றினாள்.
தோன்றி இந்த உலகத்துல ஒரு பெண்ணாக தன்னந்தனிமையாக நாம வாழ முடியுமா?
ஆமா, முடியாது முடியாது.
ஆகையினால்
ஆகையினால்
ஆமா, முடியாது முடியாது, துணை வேண்டும் என்று
முடியாதுல்ல. அப்ப நாமளுக்கு ஒரு துணை வேண்டும். என் ஆதிபராசக்தி அம்மை உமை பார்வதியால் ஒரு யாகத்தை வளர்த்தார்.
அம்மை உமை பார்வதியார் வளர்த்தாள்.
அது வளர்க்கும் போது அந்த வேள்வியில இருந்து என்ன அம்மா என்று ஒரு குழந்தை பிறந்தது.
ஆமா, கேள்வியிலே இருந்து என்ன அம்மா என்று ஒரு குழந்தை பிறந்தது.
பார்த்தால் பார்வதியால் வேள்வியிலே பிறந்ததினாலே வினைகளை தீர்க்க பிறந்த விக்னேஸ்வர பெருமாள் என்று பெயரை கொடுத்தார்.
பார்வதியால் பிறந்ததினாலே பெயரை கொடுத்தார்.
ஓரமா கன்னி மூலையில தூக்கி உட்கார வச்சுட்டார்.
உட்கார வச்சிட்டார்.
இரண்டாவது வேள்வியை வளர்க்கும் போது என்ன தங்கை என்று ஒரு குழந்தை பிறந்தது.
வளர்க்கும் பொழுது ஒரு குழந்தை வந்து பிறந்தது.
பிறந்த உடனே என்ன தங்கை என்று அழைத்ததினாலே எனக்கு அண்ணனாக நீங்கள் அமர வேண்டும் என்று திருப்பார் கடலிலே அமர வைத்தார்.
ஆமா, அழைத்ததினாலே ஆமா அமர வைத்தார்.
மூன்றாவது வேள்வியில் அங்க யார் வந்து பிறக்கா?
யார் யார் ஐயா பிறக்கார்?
என்னடி பார்வதி,
என்னடி பார்வதி
அப்படின்னு சொல்லி ஒரு ஆடவர் பிறந்து நிற்க அப்ப பார்த்தார் பார்வதியார்.
பிறந்து நிற்கின்றார். ஆமா. பார்வதியார்
ஆண்டவன் பகவானை கரம் பிடித்து ஆண்டவன் பகவான் சொல்லுகின்றார், ஆண்டவா, அம்மா பார்வதி, ஒரு வீட்டுல ஆண் மூப்பா இருந்து பெண் இளமையாக இருக்கலாம்.
கரம் பிடித்து ஆமா ஆண்டவா, ஏ பார்வதி, ஆமா மூப்பாக இருந்து இருக்கலாம்.
ஆனால் பெண் இளம் மூப்பா இருந்து ஆண் இளமையாக இருக்கக்கூடாது.
ஆமா இருக்கக்கூடாது.
ஆகையினாலே உன்கிட்ட இருக்க நெற்றிக்கண்ணை என்கிட்ட கொடு
ஆமா கொண்டாந்து கொடு, கொண்டாந்து குடு குடு.
என்று பார்வதியால் இடத்திலே பகவான் கேட்டவுடனே அப்ப பாருங்க, ஆதியில பார்வதிக்கு தான் நெற்றிக்கண்ணு இருந்திருக்கு, பகவானுக்கு கிடையாது.
ஆமா. பகவான் கேட்ட உடனே என்னையா? ஆமா. கிடையாது கிடையாது.
பார்வதியால் அந்த நெற்றிக்கண்ணை எடுத்தா பகவானிடத்திலே கொடுத்தார்.
நெற்றிக்கண்ணை எடுத்தார், கொடுத்தார்.
கொடுத்த உடனே பகவான் அந்த நெற்றிக்கண்ணை வாங்கி ஒட்டி கொண்டு நெற்றிக்கண்ணை திறந்து பார்த்தாரு.
ஆமா. ஒட்டி கொண்டு பார்க்கின்றார்.
நெற்றிக்கண்ணை திறந்து பார்த்த உடனே முன்னாடி இருந்த பார்வதியால் எரிந்து சாம்பலானார்.
பார்த்த உடனே சாம்பலானார் பகவான்.
பார்த்தார் பகவான். ஆஹா, பார்வதி எரிந்து சாம்பலாயிட்டாளே என்று வெள்ளி பிரம்பை கொண்டு தட்டினார்.
ஆஹா, ஆமா என்று பிரம்பை கொண்டு தட்டினார்.
அந்த ஜலத்தை தெளித்த உடனே ஆனால் அந்த அப்படி கேட்பாங்க.
தெளித்த உடனே ஆமா
தட்டிய உடனே என் தாயான பார்வதியால் மீண்டும் பிறவி எடுக்கா எப்படி எடுக்கின்றார்?
தட்டிய உடனே பார்வதியார் எப்படி எப்படி எடுக்கின்றார்?
அம்மா பாதி நீரோ பச்சைய நீரோ,
பச்சை நீரோ பச்சை நீரோ
அம்மா பாதி நீரோ பவள நீரோ,
பவள நீரோ பவள நீரோ.
அவ பவள செவ்வாய் உதட்டலை.